முக்கிய செய்தி, நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை உயர்த்த கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் அனுப்பியிருக்கிறார். நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை உயர்த்த கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் இணைகிறார். அவருடன் பேசலாம். சாமுவேல், முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய முக்கிய அம்சங்கள் என்ன சொல்லுங்க.
யுவராணி, இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் மோடி அவர்களுக்கு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டு குறுவை பருவத்தில் அதிக நெல் உற்பத்தி மற்றும் கொள்முதலில் சாதனை படைத்துள்ளது. விவசாயிகளின் நலன் கருத்தில் கொண்டு தற்போது ஈரப்பத அளவை 17% 22% உயர்த்திட வேண்டும் எனவும், அது மட்டும் அது தெரிவித்த அரிசி மானிய மாதிரி எடுத்து அதிகாரிகள் தென்னிந்திய மாநிலங்களில் உள்ள இந்திய உணவு கழக அதிகாரிகளுக்கு வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். இதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்களில் இந்த ஆண்டு கரீப் குறுவை பகுதியில் மிக அதிக அளவு நெல் உற்பத்தி ஏற்பட்டதையும், அதே மட்டும் 14/11/2025 நிலவரப்படி தற்போது நெல் கொள்முதல் கடந்த 2022-2025 ஆண்டிற்கு 1.81 லட்சம் மெட்ரிக் டன்னிலிருந்து தற்போது 14.11 லட்சம் மெட்ரிக் டன்னாக உற்பத்தி ஏற்றியுள்ளது. குறிப்பிட்டு தற்போது தமிழ்நாட்டின் வரலாற்றில் குறுவை பருவத்தில் நெல் கொள்முதல் புதிய சாதனை ஏற்றியுள்ளதை தொடர்ந்து தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். என கடந்த ஆண்டை காட்டிலும் தற்போது அதாவது 10% மேலாக நெல் உற்பத்தியானது தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. இதனால் ஈரப்பதத்தினுடைய அளவை 17% 22% உயர்த்திட வேண்டும் என்றும், அதே போல மற்ற மாநிலங்களிலும் உள்ள உணவு கழகங்களிலும் இது விற்பனை செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் ஒன்று எழுதியிருப்பது குறிப்பிடத்தக்கது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல்.